நீங்கள் எந்த பாவம் செஞ்சீங்க முதல்ல அது சொல்லுங்கள். என்ன பாவம் பண்ணீங்க நீங்கள்? பாவம்னா என்ன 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 பாவம் பண்ணீங்க? கூப்பிட்டு கேட்கணும் பாவம் செஞ்சவங்கெல்லாம் என்ன பாவம் செஞ்ச? ஹலோ, இவனே வர சொல்கிறது, நான் என்ன பாவமோ தெரிஞ்சு செஞ்சனோ தெரியல, எனக்கு சோறு இல்லை, நான் ஏழையாக பிறந்துட்டேன். டேய், ஏழையாக பிறக்கிறது உங்க கையில் இருக்குதே. உங்கள் அப்பன் அவன் சம்பாதிக்காமல் சும்மா சுற்றி இருந்துக்கிறான், ஊர் சுற்றி இருந்துக்கிறான், புறம்போக்கு புள்ளையாக பிறந்துட்டேன், உன் கையில் இருக்குதே. நீ ஏன் பாவம் பண்ண? ஏழையாக இருக்கிறதுக்கு காரணம் யாரு? நீ ஏன் உழைக்கல, நீ ஏன் முன்னேறல, நீ ஏன் பணம் சம்பாதிக்கல, நீ ஏன் திறமையை வளர்த்துக்கல? அந்த பாவம்னு உன்னை சொல்லிட்டா நீ முன்னேற மாட்ட. உன்னை நீயே என்னவாக்கிடுவ? குற்றவாளியா ஆக்கிடுவே. அவள்தான். இப்போ குற்றவாளியாக மட்டும் ஆனால் போதாது, சம்பாதிக்கிட்டு என் கையில் வரணும். நீ ஆல்ரெடி குற்றவாளியாக ஆக்கிட்டேன் நான் உன்னை, அது எனக்கு திருப்தி தராது. ஏன்னா குற்றவாளி நீ உழைக்க மாட்டே, முன்னேற மாட்டே, அப்படியே இருப்ப. அது மட்டும் எனக்கு போதாது, உழைச்சதையும் வர எனக்கு கொடுக்கணும். இப்போ நான் என்ன பண்ணா என்ன சொல்லித்தரேன்னா, தானம் பண்ணு. அப்போ தான் என்ன பண்ணுவ நீ? சம்பாதிக்கிறது நீ, செலவு பண்ணுறது நான். எந்த வள்ளல் உழைச்சி சோறு போட்டான் சொல்லுங்கடா. எவனா ஒரு வள்ளல் இருந்தார், எல்லாருக்கும் சோறு போட்டார் அப்படின்னு ஒரு சொல்கிறீங்கல்ல, அவர் என்ன புடுங்கினாருன்னு சொல்ல. மகாராஜாவே இருக்கட்டும், பெரிய பெரிய நிலம் வச்சிருந்துருக்கட்டும், பெரிய ஜமீன்லேருந்து எல்லாருக்கும் டெய்லியும் சோறு போட்டாருன்னே வச்சுக்குவோம். அவர் உழைச்சாரா? காலங்காலமாக ஏமாத்திங்கிறீங்க. யாரையா உழைச்சதே? ஜமீன்தார் போய் உழைச்சாரா? யாரையா உழைச்சது? உழைச்சவங்களாம் எங்க? வேலைக்காரன் நாய் இது. உழைச்சவங்கிட்ட இருந்தெல்லாம் அவன் பணத்தை சம்பாரிச்சு அந்த உழைப்பை எடுத்துன்னு வந்து எனக்கு சோறை போட்டு புண்ணியம் அவனுக்கு. இதுல வர ஏன் பாவம் போவோம்? நான் என்ன பாவம் செஞ்சேன்? சும்மா கிடந்த நிலத்தை குத்தி சோம்பல் இல்லாம ஏர் நடத்தி நான் உழைச்சேன். நான் சாப்பிடக்கூடாதா? நான் கொண்டாட்டமா இருக்கக்கூடாதா? என்னை குற்ற உணர்வாக்குறதுக்கு நீங்க கற்றுக் கொடுப்பீங்களா? அதை வர நான் ஒத்துக்கணுமா? இதில் வர நான் தான பிரபு தானம் வர பண்ணணுமா? நீங்கள் ஆசிரமம் கட்டிப்பீங்க, உட்காந்து எல்லாருக்கும் சோறு போடணுவீங்க, நீங்கள் ஒரு மயிரும் பிடுங்க மாட்டீங்க, நாங்கள் உழைச்ச தந்து கொடுப்போம். என்னடா யாரை ஏமாத்தீங்கிறா? இன்னும் ஏமாந்துங்கிறீங்க. உங்களுக்கு அறிவே வராதான்னு கேட்குறேன் நான். தெளிவாகவே இருக்க மாட்டீங்களா? புரியவே புரியலையா உங்களுக்கு? உங்களால் பாவம் செய்ய முடியாது. உங்களால் பாவம் செய்ய முடியும்னா கடவுள் தப்பு. உங்களால் பாவம் செய்ய முடியும்னா என்ன? யார் தப்பு? கடவுள் தப்பு. உங்களை பாவம் செய்கிற மாதிரி செஞ்சுக்கிறான்.